தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தி மொழியில் பிரச்சாரம் செய்த திமுகவின் அவலம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பக்தவத்சலம் முதலமைச்சராக இருந்த பொழுது லால் பகதூர் சாஸ்திரி ஆட்சியில் இந்தி திணிப்பு நடைபெற்றது. இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழர்கள் பலர் போராட்டம் நடத்தினார்கள். தாளமுத்து நடராஜன் ஆகிய இரண்டு பேர் தீயிட்டு கொளுத்தி கொண்டார்கள். மேலும் கீழப்பாவூர் சின்னசாமி உள்ளிட்ட பலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து. ஆக ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. சமீபத்தில் திமுக மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளை அனுசரித்தது. இந்தி திணிப்பை எதிர்த்து அந்த பொதுக்கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டன. தாளமுத்து நடராஜன் நினைவகம் கூட புதுப்பிக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் திறந்து வைத்தார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்தி மொழியில் சுவரொட்டி ஒட்டி இந்தி பேசுகின்ற வாக்காளர்கள் வசிக்கின்ற பகுதியில் ஓட்டு கேட்டுள்ளது திமுக. அதாவது வடக்கன்கள் வசிக்கின்ற பகுதிகளில் இந்தி மொழியில் சுவரொட்டி ஒட்டி ஓட்டு கேட்கிறது. இந்தி மொழியில் துண்டு பிரசுரம் விநியோகித்து ஓட்டு கேட்கிறது. இதுதான் திமுகவின் அவலம். இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய அந்த திமுக இன்னைக்கு பாருங்க, அதே இந்தி மொழியில் போய் ஓட்டு கேட்குது. ஓட்டு பொறுக்கி அரசியல் நடத்துது திமுக. அதாவது காசு நாப்பியே கூட திம்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறக்காக வேண்டி, அந்த வடக்கங்க ஓட்டை கேட்கணுங்கிறக்காக வேண்டி, அவங்க வாக்கு அபகரிக்கணுங்கிறக்காக வேண்டி இந்தி மொழியில் போய் ஓட்டு கேட்டு ஒரு அசிங்கத்தை ஏற்படுது. ரொம்ப வேதனையான விஷயம். ஏன் கேட்டால் தமிழ் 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 அப்படின்னு சொல்லுவாப்புல மு க ஸ்டாலின். ஏன்னா அவர் தமிழர் கிடையாது, தமிழுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் தெலுங்கர். இன்னைக்கு போய் வடக்கன்கள் வசிக்கிற அந்த பகுதியில் போய் துண்டு பிரசுரம் சுவரொட்டி இந்தி மொழியில் திமுக அச்சிட்டு வழங்கி அவங்ககிட்ட போய் ஓட்டு கேட்குது. நாங்கள் சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி வடக்கங்களே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறோம். ஈரோடு கிழக்கில் தமிழர்கள் ஓட்டு போட்டால் போதும், வடக்கங்களே இங்கே இருக்கக்கூடாது, அதுதான் எங்களுடையது. இன்றைக்கி பாருங்கள், இந்தி மொழியில் போய் ஓட்டு கேட்குற அவ்வளோ. அந்த இந்தியில் ஓட்டு கேட்ட அந்த சூரட்டியோட லிங்க் கூட டெஸ்கிரிப்ஷனில் நினச்சிருக்கேன், பாருங்கள். பணத்துக்காக வேண்டி பிய கூட திம்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி திமுக இன்றைக்கி நிலைமையை பாருங்கள். எந்த இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தி கட்சி வளர்த்துச்சோ அதே திமுக இன்னைக்கு இந்தி மொழியில் சுவரொட்டி தின துண்டு பிரசுரம் அச்சிட்டு ஓட்டு கேட்குற ஒரு அவலம் வந்துருச்சு. ஆனால் திமுக முடிவுரை எழுத போகிற தொகுதி ஈரோடு கிழக்கு தொகுதி தான். ஈரோடு கிழக்கில் சூரியன் அஸ்தமாகும் அஸ்தமமாகும் என்பது மட்டும் உண்மை.